எத்தனை பேர் நீங்க கழுகுகளை நீங்க பார்த்திருக்கிறீங்க? கழுகுகளை பற்றி நாம் ஆராய்ந்தால் பயங்கரமான அதிசயமான காரியங்கள் அதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கழுகுகள் 74 இனங்கள் இருக்கிறதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். ராஜாளி கழுகு இருக்கு, பிணந்தினி கழுகு இருக்கு, கடல் கழுகு இருக்கு, இன்னும் நிறைய கழுகு வகைகள் உண்டு. ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, இன்னும் தமிழ்நாட்டில் கூட இருக்கிறது மிக குறைவாக இருக்கிறதாக கணக்கெடுப்பு சொல்கிறது. மிக உயரமான முட்களை உடைய மரக்கிளைகளிலே போய் தங்கும், அல்லது மலை சரிவுகளிலே பாறை பிளவுகளில் தான் அது போய் தங்கும். மற்ற உயிரினங்கள் எதுவும் அவ்வளவு எளிதாக உள்ளே நுழைய முடியாது. அவ்வளவு ஹைட்ல போய் அது தன் கூட்டை வைத்துக் கொள்ளும். 1000 அடி உயரத்தில் பறந்தாலும் தரையில் ஓடும் முயலை வேட்டையாடும். அவ்வளவு ஷார்ப்பா இருக்கும் அதனுடைய கழுகினுடைய கண்கள். புயல் ஏற்பட்டால் அந்த புயலை நேசிக்கக்கூடிய ஒரே பறவை கழுகுதான். மற்ற பறவைகள் அந்த புயல் காத்து வருகிற பொழுது ஏதோ ஒரு மரத்துல போய் அண்டிக்கொள்ளும், அதை போய் தஞ்சம் கொள்ளும். ஆனா இந்த கழுகு புயல் காற்று அடிக்கிற பொழுது அந்த புயல் காற்றையும் தாண்டி மேலே ஏறி அந்த மேகத்துக்கு மேலாக அது பறக்கும். எவ்வளவு ஒரு விசேஷமான ஒரு காரியம். அது மாத்திரமல்ல, அந்த கழுகினுடைய ரெக்கைகள் கிட்டத்தட்ட 8 அடி நீளம், அவ்வளவு நீளமா இருக்குமா. ஒரு ஆட்டை அல்லது ஒரு மானை தூக்கக்கூடிய அளவிற்கு அதனுடைய வெயிட் இருக்குமோ. பறவை இனத்திலேயே கழுகு மட்டும்தாங்க 70 வருஷம் உயிர் வாழும். இந்த கழுகினுடைய 40வது வயதில் ஒரு பெரிய சவாலை அது சந்திக்க வேண்டும். அந்த சவாலை தாண்டி விட்டால் இன்னும் 30 ஆண்டுகள் போனஸா என்ன செய்ய முடியும், உயிர் வாழ முடியும். அது என்ன சவால்? இப்போ உங்களுக்கு ஒரு வீடியோவை நான் காண்பிக்க இருக்கிறேன். அந்த வீடியோவை பாருங்க, அந்த சவாலை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
இது ஒரு கழுகின் கதை. கழுகு 70 வருடம் வாழ முடியும். ஆனால் அந்த வயதை எட்டுவதற்கு அந்த கழுகு கடினமான தீர்மானம் எடுக்க வேண்டும். கழுகின் 40வது வயதில் அதன் அலகு இரையை கொத்தும் பலனை இழந்து விடுகிறது. கழுகின் நீளமும் கூர்மையான அலகு வளைந்து விடுகிறது. கழுகின் இறகுகள் அடர்த்தியாகவும் கனமாகவும் மாறிவிடுகிறது. அப்படிப்பட்ட இறகுகள் அதன் மார்பில் ஒட்டிக்கொள்வதால் பறப்பது கடினம். இப்பொழுது கழுகு சாக வேண்டும், அல்லது உருமாற்றத்திற்காக வேதனையான செயல்முறைக்குள் கடந்து செல்ல வேண்டும். கழுகு ஒரு மலை உச்சிக்கு பறந்து சென்று தன்னுடைய கூட்டில் அமர வேண்டும். பின்பு கழுகு தன் அலகை பாறையில் உரச வேண்டும். அது உடைந்து விழும் வரை அப்படி செய்ய வேண்டும். கழுகு புதிய அலகு வரும் வரை காத்திருக்க வேண்டும். அதன் பின்பு அதன் கால்களில் உள்ள நகங்களை கொத்தி எடுக்க வேண்டும். புதிய நகங்கள் வளர்ந்தவுடன் கழுகு தன்னுடைய வயதான இறகுகளை பிடுங்க ஆரம்பிக்கும். வேதனை சகிப்புத்தன்மை பொறுத்தே மாற்றம் அமையும். அதன் பின்பு கழுகு இப்போது ஒரு புது பிறவியாக மாறுகிறது. அதன் பின்பு 30 ஆண்டுகள் வாழ்கிறது. ஏன் கழுகு இத்தனை வேதனை வழியா தன் மாற்றத்தை அடைய வேண்டும்? தொடர்ந்து வாழ.
வீடியோவை பார்த்தீங்களா தேவ பிள்ளைகளே? ஒருவேளை நீங்களும் ஏதோ ஒரு சில காரியங்களினால சோர்ந்து உடைந்து போய் மரணத்திற்கு நேராக போய்கொண்டிருக்கிறீர்களா? இனி என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? நான் தோற்றுதான் போவேன், என்னால் பிரகாசிக்கவே முடியாது என்று, என் வாழ்க்கை முடிந்தது என்று சொல்லும் அளவிற்கு மனமுடைந்து காணப்படுகிறீர்களா? இதோ உங்களுக்கான வார்த்தை, நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் இன்று கழுகு எப்படி புது பலனை பெற்று மேலே எழும்பினதோ அதே போல கர்த்தரிடத்திலிருந்து புதிய பலன் இன்று உங்கள் மேல் இறங்குகிறது. ஹல்லேலூயா. சோர்ந்து போன உங்களை அந்த பலன் உயிர் பெற செய்யும். திடனற்று போன உங்களை அந்த புது பலன் கர்த்தர் இன்றைக்கு அந்த புது பலனால் கர்த்தர் தரிப்பிக்க போகிறார். தோல்விகள் மாறும், நஷ்டங்கள் உங்களை விட்டு பின்வாங்கும், தரித்திரம் வறுமை காணாமல் போகும். உங்கள் சூழ்நிலைகளை கர்த்தர் இன்றிலிருந்து மாற்றப் போகிறார். நீங்கள் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிப்பீர்கள். ஒருவேளை நீங்க ஊழியத்தை விட்டே நீங்க வெளியே போயிருக்கலாம், உங்கள் பிசினஸை விட்டு நீங்கள் வெளியே போயிருக்கலாம், உங்கள் வேலையை விட்டு நீங்கள் வெளியே போயிருக்கலாம், உங்கள் குடும்பத்தை விட்டு நீங்கள் வெளியே போயிருக்கலாம், எல்லாவற்றையும் விட்டு நீங்கள் வெளியே தனித்து நின்று இன்றைக்கு யாரும் இல்லை என்கிற சூழ்நிலையில் நீங்கள் நின்று கொண்டிருக்கலாம். அந்த புது பலன் உங்களை தாக்கப் போகிறது. அந்த புதிய பலனை ஆண்டவர் தரப்போகிறார். 40 ஆண்டுகளிலே முடிந்து போகக்கூடிய அந்த கழுகு அந்த வலி நிறைந்த அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு 150 நாட்கள் காத்திருந்து அதை பெற்றுக்கொள்ள முடியுமானால், அதுதான் வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். அந்த கழுகு எப்படி காத்திருந்துச்சு?
150 நாட்கள் காத்திருந்து புது பலன் பெற்று இன்னும் 30 ஆண்டுகள் உயிர் வாழத்தக்கதாக அது சட்டைகளை அடித்து உயர பறக்குமேயானால், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் யாரெல்லாம் ஆண்டவருக்காக உண்மையாய் கர்த்தர் என்னை நடத்துவார், கர்த்தர் என்னை உயர்த்துவார், கர்த்தர் என்னை மென்மேலும் பெருகச் செய்வார், அவர் நடத்துவார், எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். எத்தனை பேர் ஆண்டவருக்காக காத்திருக்கிறீர்களோ நீங்கள் அனைவருமே இன்னும் பல ஆண்டுகள் ஆண்டவருக்காக ஊழியம் செய்யும்படி, இன்னும் பல ஆண்டுகள் நல்ல பிசினஸ் பண்ணும்படி உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் இன்றைக்கு ஒரு புதிய பலனால் ஆண்டவர் உங்களை நிரப்புவார்.